என்ஏ கிரியேஷன்ஸ் ஹாய் அக்கா. ஹாய் ஹாய்ப்பா. தம்பி சாப்பிட்டீங்களாப்பா? கடைசி க அதாவது கலாய்ச்சி விடு, கலாய்ச்சி விட. நான் ஏன்டா என்கிட்ட அக்கா மரியாதையாக பேசுது, நான் எப்படா கலாய்க்க முடியும்? I India Rao, senior field executive officer. ஓகேங்க, சூப்பர் சூப்பர். சாப்பிட்றேன், சோறு தான் சுமன். வீரபெருமாள் ஹாய் அக்கா. ஹாய்ப்பா, ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது two thousand twenty two request Chennai East Coast Mall from கஜாகஸா ஜாக்கஸ். ஹாய் ஜாக்கஸா. தோசை சாப்பிட்டேன். ஓகே ஜெயராமன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் வீரபெருமாள். ஓ, அதுக்கு பேர் இல்லைன்னா சைனப்பு. நண்பர்களே, அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. லைக்கே பண்ணணும், லைக்கை போட்டு பேசுங்க. ஏன்னா பேசிட்டே மறந்துடுவீங்க, லைக் போட மறந்துட்டு போயிடுவீங்க. கொஞ்சம் லைக் போட்டு பேசுங்க. ஓகேவா நண்பர்களே? லைக் போட்டு பேசுங்க. சதீஷ் மணி வணக்கம் அக்கா, நான் பூலாம்பட்டியிலேருந்து பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? பூலாம்பட்டியா பூலாம்பட்டியா? பூலாம்படியா? ராமச்சந்திரன் வாங்க வாங்க. பதினோரு மணி ஆச்சு, ஒரு டயர்டு இல்லைம்மா இருக்கீங்க எப்படி? ம தூங்கிட்டேன் சாயந்தரமா. மூணு மணிக்கு படுத்து ஏழு மணி தான் எந்திரிச்சேன். ரசி எங்கே இருக்க? லைக்கெல்லாம் போட முடியாதா? ஓகே ஆகாஷ். தீபக் குமார் பிரியாணியா? Okay super super. Ilango ராகுல் ஹாய் ஹாய். வாடா தம்பி ஹஜ்மலே, வா கண்ணு வா கண்ணு. சாப்பிட்டியா கண்ணு? இப்போ தான் டியூட்டி முடிஞ்சிச்சா? எங்கட ஊரில் இருக்குது சரியா? பதிமூணா லைக்கு உங்களோட தான். ஓகே, நன்றி நன்றி ராமச்சந்திரா, நன்றி. வந்துடுவார் ஹஜ்மல், வந்துட்டாரு, வந்து கொண்டே இருக்கிறார். பூலாம்பட்டியில இருந்து அக்கா. பூலாம்பட்டி எங்க இருக்கு? உங்க லைவுக்கு லைக்கு போட்டாச்சா? நன்றி நன்றி அஜ்மல். ராஜேஷ் வணக்கம் வணக்கம். என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா ராஜேஷ்? பைத்தியாக்கா சைன் அப் சொல்றதே இதுதான். கலாய்ச்சி விடு சொன்னேன். இங்க இருக்கேன் சைனப்பு. கை தூக்கு ஹஜ்மலே, நான் இங்க இருக்கேன் நான் எங்க இருக்கேன் அப்படின்னு. Thulasiram Manvi hi hi hi. நேற்று ட்ரெஸ்ஸு சூப்பரு. அப்படியா? Okay thank you. ஆ என்ன சாப்பிட்டீங்க? தோசை தோசை. ஆ அஜ்மல் நான் இங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டார் தம்பி.
ஆமாம், என்கிட்ட பேச பிடிக்கலையா? என்னாச்சுங்க வீரபெருமாள்? நான் பேசி கொண்டு தான் இருக்கிறேன். சைனப்பு சொல்லுங்கள். கலையா இருக்கீங்க அப்படியா? Thank you thank you Mohankumar. எப்பா மிதுன் வாங்க வாங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் மிதுன். நீ சும்மா வீரமணி நொச நொச எனக்கு டை டென்ஷன் ஆயிடுவான். அப்புறமே டைம் அவுட் கொடுத்துருவா சொல்லிவிட்டேன். நச நசன்னு சொன்னதே சொல்லிட்டு கூடாது அப்புறம். சாப்பிட்டியா? தானே சாப்பிட்டியா அஜ்மல்? நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்களா? அம்மா சாப்பிட்டேன். ராமச்சந்திரன் சாப்பிட்டேன். மதியம் ரசம் உருளைக்கிழங்கு பொரியல் தம்பி, ரச சாதம். உங்கள் சந்தனம் போட்டு அழகா இருக்கு. Thank you thank you Dinesh, தேங்க்யூப்பா. இளமமூர்த்தி ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் தூங்கல மித்து, நான் இப்போ தான் பதினோரு மணி தான் ஸ்டார்ட் பண்ணேன் லைவு. எனக்கு ஒன்றரை மணி ஆயிரும் லைவ் முடிக்கிறதுக்கு. என்ன சைன் அப்பு? சாப்பிட்டேன் sign up. Yesterday almost one thirty. நானும் அவனை டைம் அவுட் கொடுத்துட்டேன் சுமனே, நானும் அவனை டைம் அவுட் கொடுத்துட்டேன். நீ கொடுத்துட்டியா? ஓகே. அவன் நாலு நாளைக்கு வர முடியாது.